மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தேசிய அளவிலும் பிரச்சார களம் சூடுபிடித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளது குறித்து தற்போது பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேசத்தின் அம்ரோஹாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரை நிகழ்த்திய பிரதமர் நரேந்திர மோடி, தீவிரவாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியில் பதிலடி கொடுத்தால் இங்குள்ள எதிர்க்கட்சிகள் கதறத் தொடங்கிவிடுவதாக விமர்சித்தார். தீவிரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படும் பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் அம்பலப்படும் போதெல்லாம் நமது எதிர்க்கட்சிகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாக நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிர மாநிலம் சந்திராபூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி, பிரதமர் நரேந்திர மோடி தொழிலதிபர்களின் காவலராக விளங்குவதாக குறிப்பிட்டார். புல்வாமா தாக்குதல் நிகழ்ந்தபோது அதானிக்கு 6 விமான நிலையங்களை பராமரிக்கும் ஒப்பந்தத்தை வழங்கியதாக அவர் குற்றம் சாட்டினார். விவசாயிகளின் கடனை ரத்து செய்ய அரசிடம் பணம் இல்லை என கூறிய பிரதமர் மோடி, தன்னுடைய தொழிலதிபர் நண்பரான அனில் அம்பானிக்கு 30,000 கோடி ரூபாய்க்கு ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கி உதவியதாக விமர்சித்தார். முன்னதாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி புனேவில் உள்ள கல்லூரியில் மாணவர்களிடையே கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், உண்மையை ஏற்றுக்கொண்டால் தைரியம் பிறக்கும் என அறிவுறுத்தினார். அப்போது மாணவர் ஒருவர் பிரதமர் மோடியை உங்களுக்கு பிடிக்குமா என எழுப்பிய கேள்விக்கு பிரதமர் மோடியை தான் எப்போதுமே வெறுத்தது இல்லை என குறிப்பிட்டார். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் சாலை மார்க்கமாக மாநில காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் பிரியங்கா காந்தி சென்றார். அப்போது சாலையின் இருபுறமும் பொதுமக்கள் சூழ்ந்து நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய பிரியங்கா காந்தி, இந்தியாவின் முதல் பிரதமரான நேருவை எதற்கெடுத்தாலும் விமர்சிக்கும் பிரதமர் மோடி கடந்த 5 ஆண்டுகளில் இதுவரை சாதித்தது என்ன என கேள்வி எழுப்பினார். ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் வரும் 10ஆம் தேதியும், சோனியா காந்தி ரேபரேலி தொகுதியில் வரும் 11ஆம் தேதியும் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இதற்கிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரும் பிரபல பாலிவுட் நடிகையுமான ஹேமா மாலினி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். கோவர்தன் பகுதியில் விளைநிலத்தில் டிராக்டரின் இருபுறமும் ஏர்கூலர் பொருத்தியபடியும் கண்ணாடி அணிந்தபடியும் ஓட்ட முயன்றதற்கு எதிர்க்கட்சியினர் கடுமையாக விமர்சித்துள்ளனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.